வணக்கம் அவர்களே. ஓய்வு பெற்ற இலங்கை இராணுவ வீரர்கள் ரஷ்ய இராணுவத்தை கூலிப்படையாக அழைத்துச் செல்கின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட மோசடி கும்பல் தலைவர்களான ஓய்வு பெற்ற மேஜர் ஒருவரும் முகவர் ஒருவரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வர்த்தக ஆட்கடத்தல் மற்றும் கடல்சார் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இலங்கை இராணுவ முன்னாள் இராணுவ வீரர்களை வந்து ரஷ்யாவுக்கு அனுப்பியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவர்கள் இலங்கையில் இருக்கிற புகழ்பெற்ற நடிகைகள், சீரியல் ஆர்டிஸ்ட் இவைகளை வச்சுக்கொண்டு மிகப்பெரிய அளவில் விளம்பரங்களை நடத்தி தான் இந்த மோசடியை வந்து நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. பாரிய அளவான ஏஜென்சி ஒன்றை நடத்தி வந்த இவர் தான் அந்த முக்கியமான நபர் சதுரங்க அப்படின்ற ரஷ்யாவுக்கு தப்பி சென்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவர் இந்த நாட்டில் இருந்தபோது அழகான இளம்பெண்கள் அவருடைய ஏஜென்சியில் விளம்பரதாரர்களாக பணியாற்றினார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர்களை காட்டித்தான் மிகப்பெரிய அளவில் மக்களை வந்து, அதாவது இந்த இராணுவ வீரர்களை வலையில் விழுத்தி ரஷ்யாவுக்கு வேலை விசா மூலம் அனுப்பியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதிலேயே இவர் வந்து பல கோடி ரூபாய் மோசடி செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் அங்கு சென்ற பிறகுதான் வந்து இவர் ரஷ்யன் ஆர்மியில் வந்து சேர வைக்கப்பட்டு சண்டை பிடிக்கப்படுவதாக, அதாவது உக்ரைன் போரில் ஈடுபடுத்தப்படுவதாக சொல்லப்படுகின்றது. இராணுவ முகாம்களில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வது என்ற போர்வையில் தான் முன்னாள் இராணுவ வீரர்கள் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டதாகவும் அதற்கு பதிலாக முன்னணி கூலிப்படையினராக பணியமர்த்தப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. ரஷ்யா கூலிப்படையிலிருந்தும் தப்பியோடிய ஓய்வு பெற்ற கோப்ரல் ஒருவர் தான் ரஷ்ய படைகளுக்குள்ள சுமார் 500 இளைஞர்கள் இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதில் சிலர் தப்பியோடிக்க இறந்திருப்பதாகவும் சிலர் தப்பியோடிக்க பிடிபட்டு சிறையில் இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். அப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதாவது தப்பி வந்தவர் தகவல் படி தப்பியோட முயன்றவர்கள் சுடப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். சில பேர் பிடிக்கப்பட்டு சிறையிலையும் அடைக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட 500 பேர்னு சொல்லி சொன்னால் மிகப்பெரிய தொகை, சாதாரணம் இல்லை, பெட்டாலியனுக்கிட்ட வருது. இலங்கை இராணுவத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், அதிகமான மக்கள் சேர்க்கப்பட்ட, அதிகமான வீரர்கள் வந்து ஒரு கட்டத்தில் சேர்க்கப்பட்டார்கள் இந்த போரை காட்டி. அதுக்கு பிறகு வந்து அதை வச்சிருக்கலான்னு வந்து பயிற்சி பெற்றவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் அனுப்பப்பட்டது. அதே மாதிரி இராணுவத்தில் பயிற்சி பெற்றவர்கள் வந்து ஓடுற விதமும் வந்து இலங்கையில் அதிகமாக இருந்தது. அப்போ அப்படி இருக்க வந்து பயிற்சி பெற்றவர்கள் இந்த மாதிரி போகிறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதை சரியாக யாரோ ஒருவர் பயன்படுத்தி பல கோடி ரூபாய் மோசடியும் செய்திருக்கின்றார். அதில் நிறைய பேர் உயிரிழந்தும் இருக்கிறான்னு சொல்லி சொன்னால் உண்மையில் பாவம் தான்.